அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் யாக்கை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் 163. உலக வாசனை தெரியும் வயது. முட்டை பிறந்தது 300 நாளில், இட்டது தானில்லை ஏதேனும் ஏழைக்கால், பட்டது பார்மணம் 12 அடி ஆண்டினில், கெட்டது 70இல் கேடறியீரே. முட்டை பிறந்தது 300 நாளில், இட்டது தானில்லை ஏதேனும் ஏழைக்கால், பட்டது பார்மணம் 12 அடி ஆண்டினில், கெட்டது 70இல் கேடறியீரே. பாடலின் விளக்கம்: நாம் நமது தாயின் வயிற்றில் கருவாக இருந்து 300 நாட்களுக்கு பிறகு பிறக்கிறோம். இதை நம் வாழ்வின் தொடக்கம் என்று நினைக்கிறீர்களா? அது அறியாமையாகும். 12 வயதில் நமக்கு உலக விஷயங்களின் வாசனை தோன்றுகிறது. பிறகு 70 வயதில் நாம் சாகும் வரை அழிவை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறோம். இதை தெரிந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். சர்வம் சிவமயம்.